பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியான குழந்தைகளுக்கெல்லாம் பிடிக்கக்கூடிய முறுக்கு தாங்க நம்ம செய்ய போறோம். நம்மளுடைய foodie tamizha சேனல்ல ஏற்கனவே நூறு முறுக்கு, இருநூறு முறுக்கு, ஆயிரம் முறுக்குன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய குவான்டிட்டியா நிறைய முறுக்கு வகைகள் நம்ம செஞ்சு காமிச்சிருக்காங்க. ஆனா வீடுகளுக்கு தேவையான நம்ம கம்மியான குவான்டிட்டி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஒரு கிலோ அரிசியில கிறிஸ்பியான முறுக்கு எப்படி செய்யறது நம்ம பார்க்க போறோங்க. நம்மளுடைய குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறவங்களா இருந்தா அவங்களுக்கு தினந்தோறும் நம்ம ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்து விடணுங்க. அந்த ஸ்நாக்ஸ் தான் ரொம்ப ஹெல்த்தியான லட்டா கொடுத்து விடலாம். நான் நிறைய வீடியோ போட்டிருந்தேன். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம கிறிஸ்பியான முறுக்கு எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே Facebook, Instagramல நம்ம foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
முறுக்கு செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கிலோ இட்லி அரிசி, கால் கிலோ பொட்டுக்கடலை, நூறு கிராம் வெள்ளை உளுந்து, பத்து வரமிளகாய், ஐம்பது கிராம் வெண்ணெய், ஒரு டீஸ்பூன் கருப்பு எள்ளு, ஒரு டீஸ்பூன் சீரகம், சிறிய துண்டி பெருங்காயம், தேவையான அளவு உப்பு. இன்னைக்கு நம்ம முறுக்கு செய்ய போறோங்க. அதுக்கு நம்ம இட்லி அரிசி தான் நம்ம எடுத்திருக்கோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல்ல முறுக்கு வகைகள் எல்லாமே வந்து ஐயாறு இருபது அப்படின்னு சொல்லி அரிசியில வந்து நம்ம செஞ்சிருப்போம். புழுங்கல் அரிசியிலையும் செஞ்சிருப்போம், பச்சை அரிசியிலையும் செஞ்சிருப்போம். இன்னைக்கு எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி. இது வந்து இட்லி புழுங்கல் அரிசி. இந்த அரிசியை மூணு முறை நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இன்னைக்கு செய்யக்கூடிய முறுக்குக்கு வந்து நம்ம உளுந்து எடுத்திருக்கோம், பொட்டுக்கடலையும் எடுத்திருக்கோம். நம்மளுடைய சேனல்ல இது வரைக்கும் செஞ்சது பார்த்தீங்கன்னா ஒன்னா பொட்டுக்கடலை மட்டும் இருக்கும் அல்லது உளுந்து மட்டும் இருக்கும். இப்போ ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி செய்ய போறோம். இந்த உளுந்தை வந்து வடசட்டி சூடானதும் லேசாக மட்டும் வறுக்கணுங்க. அந்த சூடானா போதும், அது மட்டும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த உளுந்தும் பொட்டுக்கடலையும் சேர்த்து நைஸான மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற உளுந்தை லேசாக சூடாகிற மாதிரி வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கக்கூடாது, சூடானா போதும்.
இப்போ நம்ம உளுந்து வந்து லேசாக சூடாயிடுச்சு. இது சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நைஸான மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். குரணையாக இருந்ததுன்னா ஜலிச்சுட்டு திரும்ப போட்டு அரைச்சிக்கலாம். அதுபோலயே பொட்டுக்கடலையே மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததான் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வரமிளகாயை கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். அது கூட பெருங்காய கட்டிக்கும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இதெல்லாம் கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அரிசி ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து நம்ம கிரைண்டரில் போட்டு நைஸான மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ முறுக்கு மாவு வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. அது கூடவே நம்ம பொட்டுக்கடலையும் உளுந்து மாவு ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது வரமிளகாயை நம்ம ஊற வச்சு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. முறுக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம நைஸாக அரைச்சிருக்கோம் இந்த மாவு. இந்த மாவில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலை உளுந்து மாவை சேர்த்துக்கலாம். அது கூட ஒவ்வொன்றா சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா நைஸாக முறுக்கு மாவு அரைச்சி எடுத்திருந்தோம். அதில் வந்து பொட்டுக்கடலை உளுந்து அரைச்சி எடுத்த மாவு சேர்த்துருக்கோம். அது கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்தியாச்சு, கருப்பு எள்ளு சேர்த்தியாச்சு. இந்த கருப்பு எள்ளு வந்துட்டு நம்ம கடையில் வாங்கி அப்படியே சேர்த்தக்கூடாது. அதை அரிச்சிட்டு கழுவி காய வச்சு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதை தான் நம்ம சேர்த்தணும். ஏன்னா கருப்பு எள்ளில் வந்து மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் அந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம கருப்பு எள்ளு சேர்த்துருக்கோம். தேவையான அளவு உப்பும் சேர்த்தியாச்சு. அது கூட பார்த்திங்கன்னா நம்ம வரமிளகாய் ஊற வச்சு நம்ம அரைச்சி எடுத்திருக்கோம். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். காரம் வேண்டான்னு நினைக்கிறவங்க வரக வரமிளகாய் இல்லாமையே செய்யலாம். கொஞ்சமாக காரம் வேணும்னா இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா பெருங்காய கட்டி வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சு வச்சுருக்குறோம். நம்ம தூள் பெருங்காயம் போடலை, கட்டி பெருங்காயம், முறுக்குக்கெல்லாம் கட்டி பெருங்காயம் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த தண்ணியை நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் தெளித்து பிசைஞ்சிக்கலாம். மாவு பிசைஞ்சு எடுத்துருக்கோம். அது கூடவே நம்ம வெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் வந்து இந்த மாதிரி ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும், ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து சேர்த்தக்கூடாது. முறுக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டான பதத்தில் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா கையில் ஒட்டவே ஒட்டாது. இப்படி பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாது. இந்த அளவுக்கு பிசைஞ்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து அடுப்பில் எண்ணெய் வச்சுட்டு சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு முறுக்காக நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆயில் தான் எடுத்திருக்கேன். முறுக்கு இந்த மாதிரி செய்யும்போது செக்கில் ஆட்டுனா கடல் எண்ணெய் செய்யலாம். ஆனால் அது வந்து ஒரு சில டைமில் பொங்கி வரும். அதனால் இதில் வந்து சன்ஃப்ளவர் ஆயிலில் தான் நம்ம செய்கிறோம்.
இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம முறுக்கு புளியறதுக்கு இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்திருக்கோம். அதை எண்ணெயில் டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சுக்கலாம். முறுக்கு மாவு வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டிட்டு இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு நான் அஞ்சு கன்று உள்ள முறுக்கு படி தான் எடுத்திருக்கேன். மூணு கன்று உள்ள முறுக்கு படியாக இருந்தாலும் பரவாயில்ல, அஞ்சு கண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இந்த முறுக்கு படி வந்து மரத்தில் செஞ்சதாக எடுத்திருக்கேன். இது புளியறதுக்கு ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் புளிஞ்சிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் வந்து புளிஞ்சிட்டு முறுக்கோட சைஸும் வந்துட்டு நமக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். சின்னதாக வேணும்னா சின்னதாக, இல்லை கொஞ்சம் பெருசாக வேணும்னா பெருசாக நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் சுற்ற போகிறேன். இந்த அளவுக்கு சுற்றிட்டு இப்படி போட்டுட்டு ஒன்று ஒன்றா நம்ம வந்து சுற்றி இதில் போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போடணும். திருப்பி போட்டு இந்த பக்கமும் நல்லா வெந்து வரணும். இது வெந்துருச்சு அப்படின்னா இந்த சலசலப்பு அடங்கிரும். இந்த பபுள்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் அடங்கிரும். அது எந்த முறுக்கில் அடங்கியிருக்கோ அதை வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு போட்ட முறுக்கு வந்து சீக்கிரம் வெந்துடும். இப்போ வந்துட்டு நான் சின்ன சின்ன சைஸில் போட்டிருக்கேன், ரொம்ப பெருசாக போடலை. இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு போட்டு தர முடியும். அல்லது அவங்க கேட்டாங்கனாலும் முழுசாக ஒரு முறுக்கு அப்படியே நம்ம எடுத்து கொடுக்கலாம். குழந்தைங்கள்லாம் வந்து எனக்கு உடைக்காமல் முழுசாக கொடுங்க அப்படின்னு அடம் பிடிப்பாங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி சைஸில் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இதுவே வந்து ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு குழந்தைங்க, அப்போ பல்லு முளைச்சி அவங்களுக்கு ஏதாவது சாப்பிடணும், ஒரு பத்து மாதம் ஆகிட்டாவே வந்து குழந்தைங்க வந்து பல்லு ஊறத்துக்கு ஏதாவது கடிச்சு சாப்பிடணும்னு நினைப்பாங்க. ஒரு வயசுக்கு மேலே நம்ம வந்து கடையிலேருந்து முறுக்கு வாங்கி தராமல் நம்ம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு கொடுக்கலாம். நம்ம வீட்டில் செய்கிற முறுக்கு வந்து நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்குமே வச்சு பயன்படுத்தலாங்க. அதே நீங்கள் கடையில் வாங்கினா எத்தனை நாளைக்கு பயன்படுத்தலாம்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் வந்துட்டு நம்மளுடைய குழந்தைங்களுக்கு நம்ம கைப்பட செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இதே அளவுகளோட நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சின்ன சின்னதாக எடுத்திருக்கோம், ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நம்ம ஒரு கிலோ அரிசி மாவு வச்சு நம்ம முறுக்கு செஞ்சுருக்கோங்க. நம்மளுடைய foodie tamizha சேனலில் எப்பயுமே பெரிய குவான்டிட்டியாக தான் நம்ம நிறைய செஞ்சுருக்கோம். அதாவது இரநூறு முறுக்கு, அதுக்கடுத்து நூறு முறுக்கு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆயிரம் முறுக்கு வரைக்கும் நம்ம செஞ்சுருப்போம். இது வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு நம்ம வீட்டில் இந்த அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை வந்துட்டு ஒரு மாதம் வரைக்குமே வச்சு பயன்படுத்தலாங்க. எந்த வித வாசமோ அல்லது டேஸ்ட் குறையிறதோ எதுவுமே ஆகாது.
ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிறிஸ்பியும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட்டான ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஒரு சம்படமாக இருக்கலாம், அல்லது பிளாஸ்டிக் டப்பா, அல்லது கண்ணாடி பாட்டில், எதில் வேணால் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த முறுக்கு வந்து எப்படி செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.